நண்பர்களே, நம்ம என்ன பாருங்க, நம்ம மீன் வச்சுருக்கோம்ல, இந்த மீன் அழகாக பக்குவம் பண்ணுறது அழகாக இருக்குது. நான் அடுப்பை பற்ற வச்சாச்சு. என்ன பாருங்க, அடுப்பை பற்ற வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் லைட்டாக காய போகுது. காஞ்சிட்டு, எண்ணெய் காஞ்சிட்டு பார்த்தீங்களா? இனி மீனை போடுவோமா? பொரிப்போமா? மீன் பொரிப்போம். வாங்க பொரிப்போம். எண்ணெய் அழகாக காஞ்சிட்டு பார்த்தீங்களா? எண்ணெய் காஞ்சிட்டு பார்த்தீங்களா? எல்லாத்தையும் போட்டுடலாம் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு விட்டுடலாம். இன்னும் ஒன்றே ஒன்று தான் இது கேட்டிங்களா? இதை போட்டு விட்டுருவோமா? விட்டுருவோம் இதில். சரியா? என்ன பாருங்க, அரைப்பு கொஞ்சம் மிச்சம் இருக்குதா? இந்த அரைப்பு மேலே தேய்ச்சி வச்சுருவோம் இல்லையா? இந்த அரைப்பு நான் பார்த்தீங்களா? அரைப்பு பார்த்தீங்களா? தேய்ச்சி வச்சுருவோமா? அரைப்பு தேய்ச்சி வச்சுருவோமா? ஃபுல்லாக தேய்ச்சி வச்சுருவோம். அப்படியே தேய்ச்சி வச்சுட்டோம்னா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குது மீன் பொரியல்? இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் பொரியல் ஸ்பெஷல். சூப்பராக இருக்கும் பாருங்க, அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? நல்லா இருக்குல்ல? எப்படி மீன் பொரியல்? வாங்க, மீனை முழுசாக வச்சு பொரிக்கிறோம். சூப்பராக இருக்கும், சாப்பிடறதுக்கு செம்மையாக இருக்கும் பாருங்க. எப்படி மீன் பொரியல்? மீன் பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்குது. சரியா? ஓகே நண்பர்களே, நம்ம இப்போ வந்து இந்த மீன் பொரிச்சு, இந்த பொரிஞ்சாச்சு பார்த்தீங்களா? அழகாக பொரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? இனி இந்த மீன் நம்ம எடுப்போம். சரியா? வெந்துட்டு பார்த்தீங்களா? வெந்தாச்சு. இந்த மீன் நம்ம எப்படி எடுத்துருவோம். ஓ, எண்ணெயோட சத்தம் எடுக்கு பார்த்தீங்களா? ஓகே, மீன் பொரிச்சாச்சு. ஓகே நண்பர்களே, அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோமா? ஓகே நண்பர்களே, மீன் பொரிச்சாச்சு. இது பொரிச்சு வச்சுருக்கேன், எது சாப்பிடணும். சரியா? பொரிச்ச மீன் பிடிச்சிருந்த வீடியோ பிடிச்சவங்க ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் Kumari Team.